Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
ஒரு தேசிய தடகள வீரர், பல சாம்பியன்களை உருவாக்கி ஓடவிட்ட பயிற்சியாளர், ஒலிம்பிக்க குறி வச்சு சத்தம் இல்லாம பல வீரர்களை உருவாக்கும் ஒரு லட்சிய மனிதரை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். புதுக்கோட்டை மாவட்டத்துல கார் டிரைவரா லோகநாதனை தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா அவருக்கு இன்னொரு பரிணாமமும் இருக்கு. புதுக்கோட்டை வசந்தபுரி நகரை சேர்ந்த லோகநாதன் ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவர். அப்பா நகை தொழிலாளி. 6 சகோதரர்களோட பிறந்த லோகநாதன் சிறு வயதிலிருந்தே சிறந்த ஓடுற திறனை பெற்றிருந்தாரு. 10ஆம் வகுப்புல தொடங்கின அவரோட ஓட்டம் இன்னும் நிக்கல. 1978ல தொலைதூர ஓட்டத்துல தேசிய சாம்பியன் பட்டம் வென்றாரு. அந்த வெற்றி லோகநாதனுக்கு அவ்வளவு எளிதா கிடைக்கல. அந்த சின்ன வயசுல அந்த வெற்றிக்காக அவர் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சம் நெஞ்சமில்ல. வெள்ளிக்கிழமை எப்போடா வரும்னு காத்துட்டு இருப்பாராம். ஒரு எரும மாட்டை குளிப்பாட்டினா 3 ரூபாய் கொடுப்பாங்களாம். பசுமாட்டை குளிப்பாட்டி அது கூட சேர்த்து கண்ணுக்குட்டியும் குளிப்பாட்டி சந்தன பொட்டு வச்சா 5 ரூபாய் கொடுப்பாங்களாம். அந்த வேலையும் வெள்ளிக்கிழமை மட்டும்தான் கிடைக்குமா. அந்த 5 ரூபாயை வச்சுதான் 2 கோழி முட்டை வாங்க முடியும். டெய்லியும் 2 கோழி முட்டையாவது சாப்பிட்டாதான் தொலைதூரம் ஓட முடியும். இப்படி பல கஷ்டங்களை கடந்துதான் பல வலுவான வீரர்களை கடந்து அவர் சாம்பியன் பட்டம் வென்றாரு. அதுக்கு பரிசா லோகநாதனுக்கு வருமான வரித்துறையில ஜூனியர் அசிஸ்டன்ட் வேலை கிடைச்சது. நல்ல வேலை, வளமான வாழ்க்கைன்னு அதுக்குள்ள முடங்கி போகல லோகநாதன். தான் எட்ட முடியாத உயரங்களை தன்னோட பகுதியைச் சேர்ந்த பிள்ளைகள் எட்டி பிடிக்கணும்னு நினைச்ச லோகநாதன் ஒரு பயிற்சி மையத்தை ஆரம்பிச்சாரு. அந்த பயிற்சி மையம் தான் கவிநாடு கிளப். நல்ல மைதானம் இல்லாம சிரமப்பட்டு வந்த லோகநாதனுக்கு கவிநாடு பகுதி கை கொடுத்துச்சு. 32 கிராமங்களை உள்ளடக்கின அந்த பகுதியோட தலைவரான ASR Sekar அப்படின்றவரு மஞ்சு விரட்டு நடக்கிற மைதானத்தை பயிற்சி மைதானமா ஒதுக்கி கொடுத்தாரு. அங்கதான் இப்போ லோகநாதனோட கவிநாடு கிளப் பயிற்சி மையம் இயங்கிட்டு இருக்கு. லோகநாதனுக்கு இப்போ வயசு 60. வேலையில இருந்து ஓய்வு பெற்ற பிறகு பகுதி நேர கார் டிரைவரா வேலை செஞ்சுட்டு வராரு. அதை தவிர 17,000 பென்ஷனும் வருது. அவரோட வருமானத்துல முக்கால்வாசி பணத்தை பயிற்சிக்கு வர்ற பிள்ளைகளுக்காக செலவு செய்யறாரு லோகநாதன். இப்போ 40 பேர் கவிநாடு கிளப்ல பயிற்சி பெற்றுட்டு வராங்க. சாப்பாட்டுக்கே சிரமப்படுற அடித்தட்டு குடும்பங்கள்ல இருந்து வந்த இவங்க சத்துணவுக்கெல்லாம் எங்க போவாங்க? பால், முட்டை, பயிறு வகைகள்னு தன்னோட சக்திக்கு முடிஞ்சதை லோகநாதன் தான் இவங்களுக்கு வாங்கி தராரு. ஆனாலும் ஒரு நாளைக்கு 20 கிலோமீட்டர் தூரம் ஓடுற இவங்களுக்கு இந்த உணவெல்லாம் போதுமானதா இல்ல. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையிலையும் கவிநாடு கிளப் மூலமா பயிற்சி பெற்ற பலர் தேசிய அளவுல சாதிச்சிருக்காங்க. இதுவரை 700க்கும் மேற்பட்ட வீரர்களுக்கு லோகநாதன் பயிற்சி அளிச்சிருக்காரு. இந்திய தடகளத்துல ஜொலிக்கிற விமலா, லக்ஷ்மணன், பொற்பனையான், லோகநாதன், நசீர் போன்ற பலரும் இவரோட தயாரிப்பு தான். லோகநாதன் கிட்ட பயிற்சி பெற்ற 70 பேர் ஸ்போர்ட்ஸ் கோட்டால ரயில்வே துறை, சுங்கத்துறைன்னு பல துறைகள்ல வேலைக்கு சேர்ந்திருக்காங்க. தேசிய அளவில் நடக்கிற விளையாட்டு போட்டிகளுக்கு வீரர்களை லோகநாதன் தன்னோட சொந்த செலவுல தான் அழைச்சிட்டு போறாரு. முன்பதிவு செய்யாத ரயில் டிக்கெட்ல போய் கிடைச்ச உணவை சாப்பிட்டுக்கிட்டு சமுதாய கூடங்கள்ல தங்கிதான் லோகநாதனோட வீரர்கள் பல பதக்கங்களை வாங்கிட்டு வராங்க. லோகநாதனுக்கு 3 மகள்கள். 3 பேருமே தடகள வீராங்கனைகள் தான். மூத்த மகளான சத்யகலா பல்கலைக்கழக அளவுல சாதிச்சிருக்காங்க. இப்போ உடற்கல்வி ஆசிரியையா இருக்காங்க. இரண்டாவது மகளான பிரியதர்ஷினியும் தடகள வீராங்கனை தான். மூன்றாவது மகளான சூர்யா சர்வதேச போட்டிகள்ல இப்போ இந்தியாவோட நம்பிக்கையா இருக்கிற வீராங்கனை. பெண்களுக்கான 5000 மீட்டர் 10,000 மீட்டர் ஓட்டத்துல சூர்யாவை மிஞ்ச இந்திய அளவுல ஆளே இல்ல. 2016ல கவுஹாத்தியில நடந்த தெற்காசிய போட்டியில 5000 மீட்டர் 10,000 மீட்டர் போட்டியில தங்கம் வென்று சாதனை படைச்சிருக்காங்க சூர்யா. அண்மையில ராஞ்சியில நடந்த சர்வதேச விளையாட்டு போட்டியில 2 தங்கம் வாங்கி புதிய சாதனையும் பதிவு செஞ்சிருக்காங்க சூர்யா. நல்ல வேலைக்கும் மேற்படிப்புக்கும் பல வாய்ப்புகள் வந்தாலும் தன்னோட ஒலிம்பிக் கனவுக்காக அதையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு பயிற்சி எடுத்துட்டு இருக்கிறாங்க சூர்யா. ரியோ ஒலிம்பிக்ல கலந்துக்கிற வாய்ப்பை ஒரு சில வினாடிகள்ல தவற விட்டாலும் 2020ல டோக்கியோல நடக்க இருக்கிற ஒலிம்பிக்ல தங்கம் வென்று தமிழகத்தை தலை நிமிர செய்யணுங்கிற லட்சிய இலக்கோட தன்னோட தந்தையோட பயிற்சி களத்துல நிக்கிறாங்க சூர்யா. இந்த 3 பிள்ளைகளை இல்லாம தந்தை இல்லாத லக்ஷ்மணனையும் தத்தெடுத்து வளர்த்துட்டு வராரு லோகநாதன். லக்ஷ்மணனும் டோக்கியோல நடக்க போற ஒலிம்பிக்கு தீவிரமா தயாராகிட்டு வராரு. சில தனி நபர்களோட உதவியை தவிர லோகநாதனுக்கு பெரிய அளவுல எந்த உதவியும் கிடைக்கல. தெற்காசிய போட்டிகள்ல தங்கம் வெல்லும் வீரர்களுக்கு 5 லட்சம் பரிசுன்னு தமிழக அரசு அறிவிச்சிருந்துச்சு. கவுஹாத்தியில 2016ஆம் ஆண்டு நடந்த தெற்காசிய போட்டியில 2 தங்கம் வென்று புதிய சாதனையை பதிவு செஞ்ச சூர்யாவுக்கு இன்ன வரை அந்த பணம் கிடைக்கல. ஆனா இத பத்தியெல்லாம் கவலைப்படாம சூர்யாவும் அவரோட தந்தையும் அவங்களோட களத்துல ஓடிட்டு இருக்காங்க. ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைய தனி ஒரு ஆளா தன்னோட உழைப்பையும் பொருளையும் கூட்டி செஞ்சிட்டு இருக்கிற லோகநாதன் நம்ம சமூகத்தோட மிகப்பெரிய நம்பிக்கை, பெருமை மிகு அடையாளம். லோகநாதன் மாதிரியான சாதனை மனிதர்களோட வாழ்க்கையை தெரிஞ்சுக்க Vikatan வெப் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.